ஓம் சாய்ராம், ஜெய் சீதாராம். சாய் சொந்தங்களுக்கும் சாய் உறவுகளுக்கும் குரு சாய்ராமின் அன்பான வணக்கம். பாபா எத்தனையோ அற்புதங்கள், எத்தனையோ அதிசயங்கள் செய்திருக்கிறார். இந்த கலியுகத்தில் இப்படியெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறதுக்கான ஒரு யதார்த்தமான ஒரு உண்மை சம்பவத்தை இந்த இடத்துல பதிவு செய்ய ஆசைப்படுறேன். ஒரு பிரபலமான ஒரு பாபா கோவிலில் ஒரு விசேஷமான ஒரு நாட்களில் அன்னதானம் போயிட்டுருக்கு. ஏன்னா நான் இந்த கதையை சொல்லணுன்னா ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் ரொம்ப எளிமையாக உங்களுக்கு இது போய் சேரணுங்கிறதுக்காக இந்த பதிவு நேரம் காலம் கருத்தில் கொண்டு முடிக்கணுங்கிறதுக்காக ஷார்ட்டாக சொல்கிறேன். அந்த அன்னதானம் நடந்துட்டுருக்கிற அந்த தருணத்தில் பார்த்திங்கன்னா அந்த கோவிலில் கழிவறையில் வேலை செஞ்சிட்ருக்கிற ஒரு வேலை செய்கிற ஒரு கூலிக்காரர், ஏன்னா அன்றைக்கி பொதுவாக ஒரு விசேஷமான நாட்களில் கழிவறையெல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்குன்னு சில பேர் வச்சுருப்பாங்க இல்லையா, அது மாதிரி இந்த பாத்ரூம் க்ளீன் பண்ணக்கூடிய நபர் ரொம்ப பசி மயக்கம் வருதுன்னு சொல்லிட்டு ஓடி வரார். அப்படி ஓடி வரும்போது அவரை உள்ளே விடாமல் அந்த கோவில் சார்ந்த எங்கேயோ ஒரு சில கோவிலில் அந்த மாதிரி நிர்வாகம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிர்வாகத்தை சார்ந்தவர் என்ன பண்ணாருன்னா, நீ உள்ளே வராத, வெளியவே உட்காரு, உனக்கு சாப்பாடு வேணால் வெளியே கொண்டு வரேன். அவர் சொல்கிறார், இல்லை நான் கை காலெல்லாம் கழுவிட்டு வந்துட்டேங்க ஐயா, நான் பசி தாங்க முடியல, இங்கேயே உட்காரு அப்படின்றார். அப்போ அந்த இடத்துல யதார்த்தமாக ஒரு சாய் அன்பர் போகிறார். பார்க்குற, ஏன் வெளியே உட்காந்துருக்கீங்க? இல்லைங்க நான் உள்ளே வரக்கூடாது, சாப்பாடு என்ன இங்கே கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காங்க. அதை ஏன் அப்படின்னு. இல்லைங்க நான் இந்த மாதிரி பாத்ரூம் க்ளீன் பண்ணுறேன், அதனால் உள்ளே வர வேண்டாம், நீங்கள் இங்கே உட்கார வச்சுருக்காங்க அப்படின்னு. அந்த சாய் பக்தர் பார்த்திங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் தான் முக்கியமாக டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்ணும் வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் அந்த சாப்பாடை உட்கார வைக்கிறாரு. அப்போ அந்த கோவில் நிர்வாகி சொன்னார் இல்லைங்களா, திட்டினாருன்னு, அவர் மறுபடியும் பார்த்துட்டு வந்து திட்டுறாரு. அப்போ இந்த சாய் பக்தர் திட்டக்கூடாது, எல்லாருக்குள்ளேயும் சாய் இருக்கிறாரு, இப்படிலாம் நீங்கள் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அவர் திட்டி அவர் பக்கத்தில் உட்கார வச்சு அவரை வயிறார சாப்பிட வைக்கிறாரு. அவர் சாப்பிட்டு முடிச்ச உடனே ரெண்டு பேரும் வெளியே போன உடனே அந்த பாத்ரூம் க்ளீன் பண்ணக்கூடியவரை இந்த சாய் பக்தர் வாங்க ஒரு டீயும் சாப்பிடுவோன்னு சொல்லி டீ சாப்பிட போகிறார். இதை எதேச்சியாக தூரத்துலேருந்து ஒரு சாய் அன்பர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். என்ன இவங்களுக்குள்ள ஒரு ஒரு இடத்துல ஒரு சண்டை நடந்து அந்த இடத்துல சாப்பிட வச்சு மறுபடியும் அவரையே டீ குடிக்க அழைச்சிட்டு போகும்போது இவருக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஒரு பாத்ரூம் க்ளீன் பண்ணக்கூடியவருக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து ஒரு சாய் அன்பர் இருக்கிறாருன்னு பார்க்கும்போது அவருக்கு ஒரே ஆச்சரியம். டீ எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் அவர் க்ளீன் பண்ணுறதுக்காக மறுபடியும் போகிறார். என்னுடைய வேலை ஆரம்பிச்சிருச்சுங்க போகிறேன் அப்படின்னு. நானும் உங்கள் கூட வரட்டுமான்னு இவர் கேட்குறாரு. யாரும் இந்த சாய் பக்தர் சாப்பிட கூட்டு போனார் இல்லைங்களா, உள்ளே கைப்பிடிச்சி. அவர் ஆள் பார்க்க நல்லா டிப்டாப்பாக இருக்கார், ஆனால் அவர் கூட்டு போகிறார். அப்புறம் அவரும் என்ன பண்ணுறாரு சாய் அன்பர்களே, உள்ளே போய் அந்த பாத்ரூம் க்ளீன் பண்ணக்கூடிய நபரோடு சேர்ந்துக்கிட்டு அந்த க்ளீன் பண்ணுற இடத்தெல்லாம் பார்த்து நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமான்னு சொல்லிட்டு அந்த பாத்ரூம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணுறதுக்கு, சுத்தம் பண்ணுறதுக்கு அவர் கூட இருந்து துணை புரிகிறார். இந்த காட்சி அப்படியே வச்சுக்கோங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பதிவு.
இது முடிஞ்சிட்டு க்ளீன் பண்ணி முடிஞ்சிட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்த உடனே பாபா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ஒரு ரூபம் பாருங்கள், அப்படி தனியாக போய் ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க. அப்போது அந்த சுத்தப்படுத்துகிறார் பார்த்தீங்களா, அவர் திடீர்னு எந்திரிச்சு நின்று தானாகவே அப்படி சொல்லுவோம் இல்லையா, யாரோ ஒருத்தர் முன்னால் நின்னா ஒரு எமோஷ்னலாக ரொம்ப உணர்வுபூர்வமாக பேசுவாங்க இல்லையா, மற்றவங்க கண்ணுக்கு தெரியாது, நம்ம சினிமாலெல்லாம் பார்ப்போம் பாருங்க, அந்த மாதிரி ஒரு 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 விஷயம். அப்புறம் தூரத்துலேருந்து பார்த்துட்ருக்க இன்னொரு சாய் அன்பர் போய் என்னங்க என்னாச்சு என்ன அப்படின்னு கேட்குறாரு. என்னங்க எங்க பாபா நிற்கிறார் பார்க்கலீங்களா, பாபா பாருங்க சாட்சாத் நிற்கிறார் பார்க்கலீங்களாங்கிறார். இது இந்த பதிவு பாருங்களேன், யார் கண்ணுக்கு தெரியுதுன்னா எல்லோரும் சமம். ஒரு கழிவறையை சுத்தம் பண்ணக்கூடியவரை கூட சம உரிமை கொடுத்து பக்கத்தில் உட்கார வச்சு பசியில் சாப்பிட வச்சது. சுத்தங்கிறது மனசில் இருக்கணும் அப்படிங்கிறது. நம்ம எந்தெந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சாலும் அந்த பசி நேரத்தில் பசி வந்துட்டால் பத்தும் பறந்து போகுங்கிற மாதிரி இந்த பசி வந்து அந்த ஏழைக்கு கூலி வேலை செய்கிறவருக்கு ஒரு சாய் என்பவர் அதை புரிஞ்சு சாப்பாடு உள்ளே கூப்பிட்டு போட்டதுக்கப்புறம் அவர் என்ன வேலை செய்கிறாரோ அதை பங்கெடுத்து நானும் சேவை பண்ணுறேன். உலகத்திலே சுத்தம் பண்ணுறதை விட மிகப்பெரிய சுத்தம் எதுவுமே கிடையாது. ஒரு பாபாவுடைய கோவிலில் பொதுமக்கள் பயன்படுத்துகிற ஒரு கழிவறையை சுத்தம் பண்ணுற ஒரு கூலிக்காரரோடு சேர்ந்து ஒரு சாய் அன்பர் சுத்தப்படுத்தி அதன் பிறகு வந்து அவர் சாதாரணமாக உட்காந்துருக்கும் போது திடீர்னு பாபா காட்சி கொடுத்தோன்னு எழுந்து நின்று அவர் கண்ணுக்கு மட்டும் பாபா காட்சி கொடுக்குற காட்சியை தூரத்துலேருந்து ஒரு சாய் அன்பர் பார்க்குறாரு. அப்புறம் என்னடா இவர் பாட்டுக்கு தானாக பேசிகிட்டு இருக்காருன்னு பக்கத்தில் போய் அந்த சாய் அன்பர் என்ன ஏதுன்னு கேட்கும்போது பாபா இங்கேயே இருக்கார் பாருங்க, சாட்சாத் நிற்கிறார் பாருங்க, கண்ணீர் மல்க அப்படி வழுகிறார். அப்போ தான் அந்த இன்னொரு சாய் அன்பர் பார்த்தவர் நினைக்கிறாரு, இந்த சம்பவத்திலலாம் பார்த்து அந்த சாய் அன்பர் சொல்கிற நினைக்கிறாரு, உண்மையான சேவை அறிந்து பாபாவுடைய கோவிலில் எல்லோருக்கும் முக்கியத்துவம் யாருக்கு கொடுக்குறாங்களோ நிச்சயமாக அந்த பசி அறைந்து உண்மையான சேவகர்களுக்கு படியளக்கிற கைகளாக நாமளும் இருந்தோம் அப்படின்னா எல்லாரையும் சமமாக பார்க்குற பாவம் இருந்தால் இறைவன் நமக்கும் காட்சி கொடுப்பார். இது நான் ரொம்ப எளிமையாக உங்களுக்கு சொல்லிட்டேன். ஒரு கற்பனை பண்ணி பாருங்கள். ஒரு சேவகருக்கு சேவை செய்கின்ற சேவையினால் பாபாவே அவருக்கு அருள் கொடுக்குறார் அப்படின்னா இது உண்மையான இந்த ஒரு தருணத்தை உங்களுக்கும் நடந்தால் நடக்கும். நாமளும் நிறைய பாபா கோயிலில் எத்தனையோ சேவை பண்ணுறவங்களுக்கு தேவை இருக்கும். அவங்களுக்கு முடிஞ்சால் நாமளும் அந்தந்த நேரத்தில் என்ன செய்யணுமோ செய்வதற்கு ஒரு பெரும் துணையாக இருக்க நாமளும் பாபாவுடைய சேவகர்களாக இருப்போம். கட்டாயம் பாபா நமக்கும் காட்சி கொடுப்பார்னு சொல்லிட்டு மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஓம் சாய்ராம். ஜெய் ஸ்ரீராம்.